ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. விதிதா கில சாஸ்திர சுஜாதலதே மகிதோபனிஷத்கதி தார்த்தனிதே ஹிருதயே கலயே விமலம் சரணம் பவ சங்கர தேசிகமே சரணம். அதாவது ஆச்சாரியால் சௌந்தர்ய லஹரியில வந்து சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்தः பிரபவித்தும் நச்சே தேவம் தேவோன கலு குஷலः ஸ்பந்தித்துமபி அதஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரப்பி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத்த புண்ணிய பிரபவதின்னு அம்பாளை வந்து பிரம்மத்தோட சக்தியாக வந்து ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். அது என்னதான் அவர் கைலாசத்துலேருந்து எடுத்துன்னு வந்தார், சிவானந்த லகரி ஆனந்த லகரின்னு நம்ம ரெண்டு பார்ட்டாக சொன்னா கூட இவருமே சிவனோட அவதாரம் தான் மகாபெரிவா சொல்ற மாதிரி. அதனால சௌந்தர்ய லகரிக்கு வந்து இவர் தான் மந்திர திருஷ்டா ரிஷி மாதிரி ஆதிசங்கர பகவத்பாதால் தான். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே அம்பாளோட மகிமையை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதே மாதிரியே கனகதாரா ஸ்தோத்திரம் ஆச்சாரியால் பகவத் பாதால் பண்ணது நமக்கெல்லாம் தான். அவர் மகாலட்சுமி அதில் ஸ்துதி பண்ணுறதுல கண்டிப்பாக அந்த ஸ்லோகத்தை ஃபுல்லாக டெய்லி நம்ம சொன்னாக்க ஆற்றுல நிறைய சுபிக்ஷம் வரும், கஷ்டமே வராது, பண கஷ்டம் வராது, கடன்லாம் தீந்து நம்ம வந்து உலகத்தில் எல்லா விதமான சௌகரியங்களோடையும் லக்ஸுரியோடையும் கண்டிப்பாக வாழ்வோம், சந்தேகமே கிடையாது. அங்கம் ஹரே புலகபூஷணம் ஆஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாக்கில விபூதிர பாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மமமங்கள தேவதாயா அப்படின்னு அம்பாளை வந்து மங்கள தேவதையா மகாலட்சுமி அவர் ஸ்துதி பண்ணாக்க கண்டிப்பா அம்பாள் வந்து அவருக்காக கண்டிப்பா அனுகிரகம் பண்ணுவா. அதனால எப்பவுமே அம்பாள் போட்டோவோட ஆதிசங்கரோட போட்டோ வச்சு நம்ம பூஜை பண்ணாக்க கண்டிப்பா அதுக்கு பலன் இல்லாமையே போகாது. அதே மாதிரியே விஷ்ணு சஹஸ்ரநாம பாஷ்யம் எத்தனை ஸ்லோகம் அன்னைக்கே நான் சொன்ன மாதிரி நரசிம்மர் மேல காராவலம்ப ஸ்தோத்திரம், சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரம், பவானி புஜங்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, வெற்றியை தரக்கூடிய ஸ்லோகம். எத்தனை பாஷ்யம் எழுதியிருக்கார், பகவத்கீதா பாஷ்யம், உபனிஷத் பாஷ்யம், அதை தவிர மாயா பஞ்சகம், காசிக்கு போக முடியாதவாளுக்கு காசி பஞ்சகம் எழுதி பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமத்தே நமக்கெல்லாம் வந்து ரொம்ப எளிய ஹரிபக்தியை புகுத்தி கோவிந்தம் பரமானந்தம் சத்தியம் ஞானம் அனந்தம் நித்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தாஷ்டகம் ஆச்சாரியால் பண்ண ஸ்லோகங்களுக்கு ஞான கிரந்தங்களாக இருக்கட்டும் பக்தி கிரந்தங்களாக இருக்கட்டும் அதுக்கு வந்து ஒரு எல்லையே கிடையாது. எல்லையற்ற பரம்பொருள் வந்து எல்லையற்ற ஸ்லோகங்களை வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கு ஸ்தோத்திரங்களை. அவரை வந்து டெய்லி நம்ம வந்து மனசுல நினைச்சுப்போம். நம்ம என்ன ஃபிலாசபியை ஃபாலோ பண்ணாலும் அவரோட பக்தி வந்து கண்டிப்பாக ஒன்று தான். கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் சொல்ற மாதிரி பக்தியில வந்து எல்லா ஆச்சாரியால் சம்பிரதாயமும் ஒன்று தான். இன்னைக்கு ராமானுஜர் ஜெயந்தியும் கூட ஆதிசங்கர ஜெயந்தியும் கூட ஆதிசங்கரரை மனசுல நினைச்சுப்போம். ரமண பகவானே அதனால தான் அஸ்தாமலக ஸ்தோத்திரம், அதே மாதிரியே வந்து தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம், இது பகவத்கீதையிலேருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணது ஆதிசங்கரருடைய ஆத்மபோதத்தை டிரான்ஸ்லேட் பண்ணி ஆன்மபோதம்னு முக்கியமான ஆதிசங்கரோட கிரந்தங்கள்லாம் பகவானும் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணார். பிரஸ்னத்ரயம் அப்படின்னு நம்ம உபனிஷத், பகவத்கீதா, பிரம்மசூத்திர பாஷ்யங்கள்லாம் சொன்னா கூட ஆதிசங்கரருடைய மற்ற ஞான சின்ன சின்ன கிரந்தங்கள்லாம் இருக்கே, பிரகரண கிரந்தங்கள், இதெல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக ஞானத்தை அடையிறதுக்காக கொடுத்துருக்கார் அவர். அதனால வந்து அவர் இதுலேருந்து லவலேசா, அவர் பகவத்கீதா கிஞ்சித கீதான்னு சொன்ன மாதிரி நம்ம அவரோடதுலேருந்து ஸ்லோகங்கள்லேருந்து லவலேசா டெய்லி ஒன்றை ஸ்மரணை பண்ணாலே கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு வேண்டிய ஸ்ரேயஸும் ஆத்ம ஸ்ரேயஸும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா. கருணா வருணாலய பாலய மாம் பவசாகர துக்க விதூனஹிருதம் ரச்சயா கில தர்ஷன தத்வவிதம் பவ சங்கர தேசிக மே சரணம். பவதா ஜனதா சுஹிதா பவிதா நிஜபோத விசாரண சாருமதே கலயேஸ்வர ஜீவ விவேகவிதம் பவ சங்கர தேசிக மே சரணம். பவ ஏவ பவானிதி மே நிதராம் சமஜாயத சேதசி கௌதிகிதா மம வாரய மோகமகா ஜலதிம் பவ சங்கர தேசிக மே சரணம். பவ சங்கர தேசிக மே சரணம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர.